வணக்கம் நண்பர்களே. தனக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் வாய்ப்புகளை நழுவ விட்டு கொண்டே இருக்கிறார். நன்றாக குறிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள், நான் மீண்டும் சொல்கிறேன், நழுவ விட்டு கொண்டே இருக்கிறார். யார்? விஜய். அரசியல் வாய்ப்புகள்னா ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டும், முதல்வர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு களத்திற்கு வந்தவர் கிடைக்கும் அத்தனை வாய்ப்புகளையும் புறந்தள்ளிவிட்டு நான் வீட்டுக்குள் அமைதியாக இருப்பேன், அது என் தனிப்பட்ட குணம் என்றால் உங்கள் தனிப்பட்ட குணத்தோடு நீங்கள் வீட்டில் இருந்திருக்கலாம். அந்த பிடி செல்வகுமார்னு அவர்கிட்ட உதவியாளர் இருந்தவர் கூட சமீபத்தில் ஒரு பிரபலமான இதழில் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் சொல்கிறார், அவர் திரையில் மட்டுமே வீராதி வீரர், நிஜத்தில் அல்ல. சரி, அது அவருடைய ஒப்பீனியன், பிடி செல்வகுமாரோடைய ஒப்பீனியன். ஏன் இப்படி சொல்கிறாருங்கிறதுக்கு இப்போவும் நிரூபிச்சிட்ருக்காரு. என்னென்னா, முதல் விஷயம், திருப்பரங்குன்றம் தீபத்தூண் அந்த விஷயம் வரும்போது நீங்கள் எந்த சைடில் வேணாலும் நில்லுங்க, நீங்கள் எந்த தரப்பிற்கும் சொல்லுங்கள். ஆனால் நான் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் தான் எனக்கு அவன் ஓட்டும் கிடைக்கும் இவன் ஓட்டும் கிடைக்கும் இருந்தீங்கன்னா ஒரு ஓட்டும் கிடைக்காது. சும்மா தலைமை செயலகத்தில், மன்னிக்கணும், தலைமை அலுவலகத்தில் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். இப்போ கூட அவருடைய படம் பெரும் தடைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறது, சட்டப்பூர்வமான சவால்களை சந்திக்கிறது. ஆனால் அவர் கட்சியில் இருக்க செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர் யார்? செங்கோட்டையன். என்ன பண்ணுறாரு? ஐயா, நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை உள்ளதுக்கு போட்டுருவாங்களா? பாருங்க ஜெயில என்ன நீங்கள் கொலை குற்றம் பண்ணிட்டு உள்ள போகிறீங்க? ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் எல்லா வாய்ப்புகளும் இப்போ இவர் பேசாமல் இருந்திருந்தாருன்னா அட்லீஸ்ட்டு இவர் விஜய் சொல்கிறேன், ஒரு வாட்டுக்கு ஒரு சினிமாவில் நடித்து ஜனநாயகன் போயிருந்தாருன்னா அந்த பட தயாரிப்பாளருக்கும் நல்லது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த தேவையில்லாமல் 3 முனை போட்டி 4 முனை போட்டின்னு ஒரு கேவலமான பேச்சுக்காவது இடமெல்லாம் போயிருக்கும். எப்போதும் போல் அதிமுகவும் திமுகவும் சண்டை போட்டு யாரோ ஒருத்தர் ஜெயிச்சு போயிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் வந்தீங்க, சரி நீங்கள் வர்றீங்கன்னு உங்களை நோக்கி எல்லோரும் திரும்புகிறாங்க, நான் வரக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் வந்தீங்க, உருப்படி ஏதாவது பேச தெரியாதுன்னா அதுவும் இல்லை. சரி, பேசுகிற ஆட்கள் உங்களுக்கு கட்சியில் சேர்ந்துருக்காங்களா? அதுவும் இல்லை. செங்கோட்டையும் ஜீரோ இல்லை, மைனஸு. நாஞ்சில் சம்பத்தை கேட்கவே வேண்டாம். அவர் பேசுகிறதே சம்மந்தம் இல்லாமல் தான் பேசுவார். அதாவது அவருக்கும் அவருக்கு ஏற்ற இடம் இது இல்லை. நாஞ்சில் சம்பத்துக்கு ஏற்ற இடம் வேறு. அவர் எந்த தளத்தில் இருந்தார்? அவரை கொண்டு போய் உங்கள் கட்சியில் சேர்த்து விஜயும் பேச மாட்டார். கூட இருக்க பூரா பட்டிமன்றம் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பேன் அவன். ராஜ்மோகனா பட்டிமன்ற பேச்சாளர் தான். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அவன் பேச்சில் ஏதோ ஒரு இது தெரியுதேன்ட்டு. அப்புறம் உள்ளவங்களுக்கு மூளைனா கிலோ என்ன விலைன்னு கேட்குறவங்க, ஒன்றும் ரவுடித்தனமாக பேசுகிறது இல்லை மூளை இல்லாமல் பேசுகிறது. இப்படி அரசியலையும் கெடுத்து ஐயா கொஞ்சம் முழிச்சுக்குங்க விஜய்.